ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம். பின்னும் இயேசு ஒரு உவமையை அவர்களுக்கு சொன்னார். குருடனுக்கு குருடன் வழிகாட்டக்கூடுமோ? இருவரும் பள்ளத்தில் விழுவார்கள் அல்லவா? அதாவது ஒரு பார்வையற்றவன் நான் வழிகாட்டுகிறேன் என்று சொல்லி வழிகாட்டினால் அவன் பார்வையற்றவனாய் இருக்கிறபடியால் அவன் பள்ளத்திலே விழுவது போல அவன் வழிகாட்டி கொண்டு வருவர்களையும் பள்ளத்திலே விழச் செய்வான் என்பதுதான் அதனுடைய கருத்து. இங்கே இந்த குருடன் என்பவர் யாரை குறிக்கிறது அல்லது பார்வையற்றவன் என்பது யாரை குறிக்கிறது என்றால், சத்தியத்தை அறியாத ஒருவன். அதாவது 1 தீமோத்தேயு 2:4 பவுல் எழுதுகிறார், எல்லா மனிதரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். ரட்சிக்கப்பட்டால் மட்டும் ஒருவன் போதாது, அதன் பின்பு சத்தியத்தை அறிந்து அந்த சத்தியத்தின் வழியிலே நடக்க வேண்டும். அதனாலதான் இயேசு கிறிஸ்து மத்தேயு 28ஆம் அதிகாரத்திலே கடைசி பகுதியிலே, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை அறிவித்து அவர்களை சீஷராக்குங்கள் அப்படின்னு சொல்றார். அப்படி சீஷராக்கின பின்பு அவர்களுக்கு நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். ஒருத்தனை ரட்சிப்புக்குள்ள நடத்தினா மட்டும் போதாது, அதன் பின்பு ஆண்டவருடைய கற்பனைகள் கட்டளைகளை கற்றுக் கொடுத்து சத்தியத்துக்குள்ளே நடத்தி வாழ வைக்க வேண்டும். அதற்காக தான் சபைகள் ஏற்படுத்தப்பட்டது, போதகர்கள் ஏற்படுத்தப்பட்டார்கள். ஆனால் இன்றைக்கு சாத்தான் எல்லா விதத்திலும் போலிகளை கலந்து விட்டான், சபைகளிலும் போதகர்களிலும். அதுக்காக சபைகள் இல்லை போதகர்கள் என்று சொல்ல முடியாது. நாம் சரியான உண்மையானவர்களை கண்டுபிடித்து அவர்கள் காட்டுகிற வழியிலே நாம் நடக்க வேண்டும். சரி, இந்த சத்தியத்தை அறியாத ஒருவன் நான் சத்தியத்தை போதிக்கிறேன் என்று சொல்வதுதான் குருடனுக்கு குருடன் வழிகாட்டுகிற ஒரு நிலை. அப்படிப்பட்ட ஒருவனை பற்றி தான் இந்த செய்தியிலே நாம் பார்க்க போகிறோம். அவனுடைய பெயரையோ அவனுடைய படத்தையோ நான் இதில் வெளியிடவில்லை. ஏனென்றால் ஒரு நல்லவனை மற்றவர்களுக்கு அடையாளம் காட்டலாம், ஆனால் அதே நேரம் அவனுடைய போதனை எப்படிப்பட்டது என்பதும் அவன் எப்படிப்பட்டவன் என்பதையும் இதில் நான் அடையாளப்படுத்தி உங்களுக்கு தெரிவிக்க விரும்புகிறேன். அதாவது இவன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், பதில் கொடுப்பதற்கே தகுதியில்லாத ஒரு நபர் என்று சொல்லலாம்.
அதாவது ஒரு உதாரணத்தை சொல்றேன். ஒருவன் சூரியன் கிழக்கிலிருந்து உதித்து மேற்கிலே மறைகிறது. சூரியன் கிழக்கிலே உதித்த பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து நகர்ந்து மேற்கிலே வந்து மறைகிறது என்று சொன்னால் அவனுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கலாம், பதில் கொடுக்கலாம். ஏனென்றால் அவன் ஒரு சத்தியத்தை அறிந்திருக்கிறான், இன்னொன்று அறியவில்லை. அதாவது சூரியன் நகர்ந்து வரவில்லை, சூரியன் இருந்த இடத்திலே தான் இருக்கிறது. அப்ப கிழக்கிலே உதித்து சூரியன் மேற்கிலே மறைவது போன்று தெரிவதற்கு காரணம், பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனை மேற்கிலிருந்து கிழக்காக சுற்றுகிறது. இந்த பூமி சுழற்சியின் காரணமாக சூரியன் கிழக்கிலே உதித்து மேற்கிலே மறைவது போல தோன்றுகிறது. அதாவது நாம் ட்ரெயின்ல போகும்போது ட்ரெயின் வேகமாக செல்லும் போது சைடில் இருக்கிற மரங்கள், மின்னும் கம்பங்கள் எல்லாம் எதிர் திசையில வேகமாய் போனது போல தெரியும். அங்கே மரங்களோ கம்பங்களோ போகவில்லை, ட்ரெயின் தான் போகிறது. ஆனால் அந்த அந்த சுழற்சி அப்படி தெரியும். அதுபோல சூரியன் நகரவில்லை, பூமியின் சுழற்சியினால் அப்படி தெரிகிறது என்று ஒரு விளக்கம் கொடுக்கலாம். ஆனா இன்னொருத்தன் வந்து நின்றுக்கிட்டு சூரியன் வடக்கிலே தான் உதிக்கிறது அப்படின்னு சொல்றான். எப்படிப்பா வடக்கில் உதிக்கிறதுன்னு சொன்னா கிழக்கிலே தானே உதிக்கிறது என்று படித்திருக்கிறேன். நீ நீ பிராக்டிக்கலா பார்த்தாலும் சூரியன் கிழக்க தானே உதிக்குனா? அப்படி கிடையாது. அங்கே பாருங்கள், இன்னொரு இடத்துல சூரியன் உதித்த போது வடக்கிலிருந்து ஒரு மனிதன் வேலைக்கு புறப்பட்டு சென்றான் அப்படின்னு இருக்குது. சூரியன் கிழக்கில் உதிச்சா அவன் கிழக்குல இருந்து தானே வேலைக்கு போனான்னு எழுதியிருக்கணும். அதனால அப்படி சூரியன் கிழக்கில் உதிப்பது போல் தெரிந்தாலும் சரி, அப்படி எழுதியிருந்தாலும் சரி, அது தவறு. இப்படிதான் நம்ம பார்க்கணும். சூரியன் உதித்த போது வடக்கிலிருந்து போனா அதனால வடக்கில் உதிக்கிறது என்று ஒருவன் சொன்னால் இவனுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? பதில் சொல்வதற்கு இவன் தகுதியானவனா? அப்படிப்பட்ட ஒரு போதனையை தான் அவன் கொடுக்கிறான். இதுல ரெண்டே காரியத்தை மட்டும் நான் இதுல சுட்டி காட்டுகிறேன். ஒன்று, அந்த இயேசுவின் வருகையை பற்றி இயேசு பேசுகிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்திலே, அந்த நாளிகையும் அந்த நாளையும் அந்த நாளிகையும் பிதா ஒருவர் தவிர மற்றொருவனும் அறியான், பரலோகத்தில் உள்ள தூதர்களும் அறியார்கள், குமாரனும் அறியார். இப்படி இயேசு சொல்கிறார். அவருடைய வருகையை பற்றி சொல்லும் போது அந்த வருகை யாருக்குமே தெரியாது, பிதாவுக்கு மட்டும்தான் தெரியும், குமாரனும் அறியார் என்று தன்னை குறித்து தான் அவர் சொல்லுகிறார். ஆனா இவன் என்ன சொல்றான்? இயேசு குமாரனும் அறிவார் என்று சொல்வது தன்னை பற்றி சொல்லவில்லை, நம்மை தான் சொல்லுகிறார் என்று பச்சை பொய் சொல்லுகிறான். அன்பானவர்களே, இதை சொல்லிவிட்டு அதற்கு ஒரு விளக்கம் நான் எப்படி சொன்னேனோ அதே போல ஒரு விளக்கத்தை கொடுக்கிறான். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்திலே 18ஆம் வசனத்திலே, அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வவல்லமுள்ள கர்த்தர் சொல்கிறார். இங்கே குமாரரும் குமாரத்திகள் என்று நம்ம தான் சொல்றாரு.
இதை எடுத்துட்டு வந்து குமாரன் என்று சொன்னால் நம்மை தான் சொல்கிறார். ஆகவே இங்க நீங்க அப்படிதான் பார்க்கணும், இயேசு நம்மளை பத்தி தன்னை சொல்லவில்லை, குமாரன் என்று நம்மை சொல்லுகிறார். எப்படி இவனுக்கு பதில் கொடுக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. சொன்னதையே சொல்லி சாதித்து கொண்டிருப்பான். ரெண்டாவது, அங்க குமாரரும் குமாரத்திகளும்ங்கிறார். அப்ப இங்க குமாரரும் குமாரத்திகளும் அறியார் தான் எழுதியிருக்கணும். குமாரன் அறியார். ஒரு சிறு பிள்ளைக்கு கூட இந்த பகுதியை வாசித்தா இயேசு தன்னை பற்றி தான் சொல்கிறார். உடனே அப்ப இயேசுவுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்பான். அதற்கு காரணம், இவன் ஒரு கொள்கையை மனதில் வச்சிருக்கிறான். அந்த கொள்கையை நிரூபிப்பதற்கு எந்த வசனத்தையும் புரட்டுவான். அந்த நிலையில் உள்ளவன் தான் இவன். நம்முடைய ஒரே தேவன் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் என்ற மூன்று நிலைகளிலே செயல்படுகிறார், மூன்று தன்மைகளிலே செயல்படுகிறார் என்பதை வேதம் தெளிவாக கூறுகிறது. அந்த குமாரன் என்ற தன்மையின் அடிப்படையிலே குமாரனுக்கு தெரியாது, பிதாவுக்கு தெரியும் என்று சொல்கிறார். அதே போல யோவான் 14ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்திலும் இதே அடிப்படையிலே தான் என் பிதா என்னிலும் பெரியவராயிருக்கிறார் என்று சொல்கிறார். அதாவது குமாரன் என்ற நிலையை அவர் இருந்து பேசும்போது இதை வெளிப்படுத்துகிறார். இது புரியாம அவன் கொள்கையை நிலைநாட்டுவதற்காக இது இயேசுவே கிடையாது, தன்னை பற்றியே சொல்லலை, நம்மளை பற்றி சொல்கிறார் என்று சாதித்ததே சாதித்து கொண்டு இருப்பான். அப்ப அநேகர் வந்து கேட்கிறாங்க, சரி இதை சொல்லிட்டாப்பா, அப்போ இயேசு பிதா கிட்ட ஜபிக்கிறார்ல, 14ஆம் மார்க் 14ஆம் அதிகாரம், இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமால் நீங்கும்படி செய்யும் அப்படின்னு ஜெபிக்கிறார்ல, அப்ப பிதாவை நோக்கி தானே அவர் ஜெபிச்சார்னு கேட்டா, இல்ல இல்ல இல்ல, அவர் பிதாவை நோக்கி ஜெபிக்கல, அவர் பிதாவிடம் நாம் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று மாதிரியை காண்பிச்சாராம். எப்படி இருக்கிறது பாருங்க, மாதிரியை காண்பித்தாராம். அப்ப ஜெபிக்கிறதுக்கு மாதிரியை காட்டணும்னா ஒரே வரியில எப்பா இப்படி ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது. அப்படி ஒரு மாதிரியை காண்பித்ததும் நமக்கு வேதத்தில் இருக்கிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்திலே 9ஆம் வசனத்தை பாருங்க. நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது பரமண்டல இருக்கிற, இதுதான் மாதிரி, நீங்க எப்படி ஜெபிக்கணும்னு மாதிரி ஜெபத்தை சொல்லி கொடுக்கிறார். இது மாதிரியாய் காண்பித்தது. ஆனால் இது அவருடைய குமாரன் என்ற நிலையிலே அவருடைய வாழ்க்கையிலே நடைபெற்ற சம்பவங்கள், அவர் எப்படி நடந்து கொண்டார் என்பதை குறிக்கிற ஒரு நிகழ்வு அது. அதுக்காக இதை மாதிரியா எடுக்கக்கூடாது என்று சொல்லவில்லை, இதை மாதிரியா எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் நம்முடைய மாதிரிக்காக தான் இயேசு இப்படி ஜெபித்தார் என்று சொல்வது தவறு. ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். ஒரு பெண் வந்து யூடியூப்ல சமையல் ஒன்றை பிரியாணி செய்வதை செய்து காண்பிக்கிறார். அது மக்களுக்கு மாதிரியாக செய்து காண்பிப்பது. அதே நேரம் அவர் தன்னுடைய வீட்டிலே தனக்கு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு, கணவருக்கு ஒரு பிரியாணியை சமைக்கிறார். இந்த சமையலை எடுத்துட்டு வந்து அவரு வீட்டுக்கெல்லாம் சமைக்கல, அவர் மாதிரி தான் செய்தார் என்று சொல்ல முடியுமா? அந்த சமைக்கிறதை மாதிரியாக எடுத்துக்கொள்ளலாம், அது தவறல்ல. ஆனா அதை மாதிரிக்கு தான் செய்தார் என்பது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். யூடியூப்பிலே செய்து காட்டினது மாதிரி, ஆனா இது அவருடைய வாழ்க்கையிலே தங்களுக்காக நடைபெறுகிற ஒரு நிகழ்வு.
அதே போலதான் மாதிரியாய் ஜெபிக்க வேண்டிய ஜெபத்தை மத்தேயுல சொல்லி கொடுத்திருக்கிறார். இது அவருடைய வாழ்க்கையில. இப்ப இவருடைய கருத்துப்படி பார்த்தா சரி, இதை நம்ம மாதிரியா எடுத்துக்கலாம். ஏன்னா இயேசு பிதாவின் சித்தம்படி வாழணும், அதே போல நம்மளும் ஆண்டவருடைய சித்தத்தின்படி தான் ஜெபிக்கணும். ரைட்டு. சிலுவையில என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று கதறி ஜெபித்தாரே, அதுவும் நமக்கு மாதிரியா தான் சொல்லி கொடுத்தாரா? நீங்களும் இப்படிதான் கதறிக்கிட்டு ஜெபிக்கணும்னு சொல்லி எபிரேயர் 5ஆம் அதிகாரத்திலே 7ஆம் வசனத்துல, அவர் மாம்சத்திருந்த நாட்களில் தம்மை மரணத்தினின்று ரட்சிக்க வல்லமையுள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து தமக்கு உண்டான பயபக்தி நிமித்தம் கேட்கப்பட்டு அவர் குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படுதலை கற்றுக்கொண்டுன்னு எழுதியிருக்கிறார். அப்ப நம்மளும் பலத்த சத்தத்தோடு கண்ணீரோடு தான் ஜெபிக்கணும்னு மாதிரியை சொல்லி கொடுத்தாரா? அதுக்கு தான் சொன்னேன், இவன் வந்து சொல் புத்தியும் சுய புத்தியும் கிடையாது, சொல் புத்தியும் கிடையாது. என்ன உபதேசத்தை விளக்கி காட்டினாலும் ஏற்றுக்கொள்ளவும் மாட்டான். அப்ப எந்த சத்தியமே தெரியாமல் இருந்து நான் சத்தியத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன் கற்றுக் கொடுக்கிறேன், இப்பொழுது உங்களுக்கு சத்தியம் புரிந்திருக்கும் என்று சொல்லிக் கொண்டு இருப்பான். அன்பானவர்களே, இவனுடைய அந்த நிலை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், தான் ஒரு ரெண்டு கொள்கை வைத்திருக்கிறான். அந்த ரெண்டு கொள்கைக்கு விரோதமாக சத்தியத்தை யாராவது போதிச்சிட்டாங்கன்னா இவனால தாங்க முடியாது. உடனே அவர்களை தூக்கி கொண்டு இவன் கள்ள போதகர் கள்ள போதகர் கள்ள போதகர் என்று சொல்லி வேதவசனத்தை புரட்டி எதையாவது பேசி கொண்டிருப்பான். ஏன் நான் இந்த பதிவை இப்பொழுது பதிவிடுகிறேன் என்று சொன்னால், தற்பொழுது என்னுடைய செய்தி அதை கேட்டிருப்பீங்களா, அதுல ஒரு சில பகுதிகளை பிட்டாக எடுத்துக்கொண்டு போட்டு இவர் கள்ளப்போதனை செய்கிறார், இவர் கள்ளப்போதகர் நயவஞ்சகர் என்று இப்பொழுது பறைசாற்றி கொண்டிருக்கிறான். அதுக்காக தான் இவன் பதில் சொல்வதற்கு தகுதி இல்லை. இவன் பதில் சொன்னாலும் கேட்க மாட்டான். ஒரே ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டுமானால் இவன் எப்படிப்பட்டவன் என்பதற்கு இவனுடைய எல்லா செய்திக்கு கீழையும் கமெண்ட்ல டயா என்ற ஒரு சகோதரர் அருமையான பதிலை, தெளிவான பதிலை இவனுக்கு கொடுத்து கொண்டே வருவார். ஆனா கொஞ்சம் கூட அதை புரிந்து கொள்ளவும் மாட்டான், விளங்கிக் கொள்ளவும் மாட்டான். அதுக்கப்புறம் இது குறுக்கு குறுக்கு கேள்விகள் சம்பந்தமில்லாத கேட்பான். அப்படி இருந்தாலும் அந்த சகோதரன் சோர்ந்து போகாமல் அவனுடைய ஒவ்வொரு பதிவையும் எடுத்து அதை கேள்வியாக மாற்றி அதற்கு கீழே தெளிவான பதிலை கொடுத்து கொண்டே வருவார். ஆனால் அதையும் அவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். உண்மையிலே அவர் கொடுக்கிற அந்த பதிலை பார்த்தா அது ஆண்டவர் அவருக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட் மாதிரி தான் தெரியும். நான் பேசுவேனே ஒழிய அந்த அளவுக்கு எனக்கு கமெண்ட்ல பதில் போட வராது. அப்ப ஆண்டவர் அப்படி ஒருவரை வைத்து அவனுக்கு உணர்த்தினாலும் கொஞ்சமாவது உணர்ந்து திருந்த வேண்டும். உண்மையிலே நான் அதை பார்த்தேன்னா உணர்வுள்ள மனிதனா இருந்தா ஒண்ணு திருந்திடுவான், அல்லனா அந்த யூடியூப்ல செய்தி போடுவதை விட்டே போயிடுவான். ஆனா அவனுக்குள்ள அந்த உணர்வே இல்லை. மற்றவர்கள் நம்ம என்ன நினைப்பார்கள் என்ற உணர்வும் இல்லாதபடி திரும்ப வந்து தொடர்ந்து எதையாவது போட்டுக்கொண்டு இருப்பான். இப்பொழுது அப்படிதான் என்னுடைய பதிவை போட்டுக்கொண்டு இருக்கிறான். அவனுடைய எண்ணம் என்ன அப்படின்னா, எப்படியாவது நம்மளை அசிங்கப்படுத்திடணும், நம்ம பெரிய ஆள்னு காட்டிடணும். ரெண்டாவது ஒரு பெரிய சுபாவம், அவனுக்கு வயது என்னுடைய பிள்ளை வயது தான் இருக்கும். ஆனால் என்னுடைய பதிவை போட்டவன் இளக்காரமாக கிண்டலாக அவன் பேசுகிற விதத்தை பாருங்கள், ஒரு பெரிய தலைக்கணம் இருக்கும். அன்பானவர்களே, இப்படிப்பட்டவர்கள் தான் ஆண்டவர் சொல்கிறார் குருடருக்கு வழிகாட்டுகிற குருடர்கள், சத்தியமே தெரியாது. ரெண்டாவது, இவனுடைய நிலையை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், கிறிஸ்தவ ஜனங்களே கிறிஸ்தவ ஜனங்களே அப்படின்னு தான் பேசுவான். ஆனால் யார் அழைக்கிறானே அவனுக்கு தெரியாது. ஏன்னா இவனுடைய கொள்கையே கட்டடமாகி ஆலயத்துக்கு செல்லுகிறவர்கள் எல்லாருமே விக்கிரக ஆராதனைக்காரர்னே சொல்லி வச்சுட்டான். இன்னைக்கு கிறிஸ்தவர் என்று சொல்லிக் கொள்கிறதுல 90-95% மேல எல்லாருமே ஏதோ ஒரு டினாமினேஷன்ல ஒரு சபையில் இருக்காங்க. அப்ப எல்லாருமே சபைக்கு போகிறவர்கள் தான் இருக்கிறார்கள். அது தவறு. நீங்க ரெண்டு ரெண்டு பேர் மூணு பேர் மரத்தடியில ரோட்ல அப்படி ரட்சிக்கப்பட்டவங்க கூடுறது தான் சபை கூடுக அப்படின்னு இவன் போதிக்கிறான். அப்படியானால் இவனுடைய போதனையை கேட்டு யாரெல்லாம் சபையை விட்டு வெளியே வந்து ரெண்டு ரெண்டு பேரா இருக்காங்களோ அவங்களுக்கு தானே போதிக்கணும். ஆனா கூப்பிட்டு போதிக்கிறது இந்த சபையில் உள்ளவருக்கு தான். அவர்களை விக்கிரக ஆராதனைக்காரன் சொல்லிவிட்டு அழைக்கும் போது கிறிஸ்தவ ஜனங்களே என்று அழைப்பான். தன் நிலையை மறந்து பேசி கொண்டிருக்கிற ஒரு நபர். எதற்காக நான் இதற்கு செய்தி போட விரும்பலை, எதற்காக இதை பதிவிடுகிறேன் என்று சொன்னால், சமீபத்தில் என்னுடைய செய்திகளை தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிற ஒரு சிலர் இருக்கிறார்கள். ஒரு அம்மா சென்னையிலிருந்து ஒரு நாள் கால் பண்ணி, நான் கொஞ்ச நாள் செய்தி போடாமல் இருந்தேன். அப்போ அவர்கள் கால் பண்ணி மிகுந்த வருத்தப்பட்டு சொன்ன, உங்களுடைய செய்தி ரொம்ப பிரயோஜனமாக இருக்கிறது, நல்ல சத்தியத்தை பேசுகிறீங்க, நாங்கள் அதை கேட்டுட்டு வரோம். ஆனால் இந்த நபருடைய பெயரை சொல்லி இப்படி இவன் வந்து உங்களுக்கு இடையூறு பண்ணுவது போல செய்தி போடுவது எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்கிறது, நீங்கள் சோர்ந்து போகாதீங்க, நீங்கள் செய்தி போடுறதை விட்டுறாதங்க அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. இந்த பதிவு அப்படி என்னுடைய செய்தியை தொடர்ந்து கேட்கிறவர்களுக்காகத்தான் இவன் யார் என்பதை அடையாளப்படுத்துவதற்கு நான் பேசியிருக்கிறேன். இதில் ஒரு பெரிய காரியம் என்னன்னா, அவனுக்குள்ளே சத்தியம் தெரியாததுனால, சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாததுனால சாத்தான் அவனுக்குள்ளே ஒரு தவறான சிந்தனையை கொடுக்குறான். யாரை எடுத்துக்கொள்ளுங்கள், உடனே அவருடைய படத்தை போட்டு கள்ள போகிறமா சொல்லிவிட்டு, நான் நீங்களாம் மனம் திரும்பணும்னு தான் சொல்லுவேன், கெட்டு போகணும்னு சொல்லணும்னு ஒரு ஆடு நினைக்கிறதேன்னு ஓனாய் கவலைப்பட்டுச்சுல அந்த மாதிரி ஒரு வார்த்தையை பேசிக்கொள்வான். பேசிக்கொண்டு விட்டு, ஆனால் தரக்குறைவாக தான் பேசிக்கொண்டு இருப்பான் சத்தியத்தை பேசுகிறவர்களை. அவனுடைய நோக்கம் என்ன? என்னை எப்படியாவது என்னுடைய செய்தியை போட்டு என்னை அவமானப்படுத்தி விட. ஏன்னா பிசாசு அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட சிந்தனையை தான் கொடுப்பான். அப்படி போட்டுக்கிட்டு இருக்கிறான். அதை பற்றி நான் யோசிக்கலை. ஏன்னா என் செய்தியை அறிந்தவர்கள், சத்தியத்தை அறிந்தவர்கள், அதாவது பார்வை உள்ளவர்கள் கட்டாயம் இதை புரிஞ்சுக்கிடுவாங்க. ஒருவேளை அவனை பின்பற்றினா பார்வையற்ற கூட்டத்தை தான் கூட்டிட்டு போய் அவனும் குழிக்குள்ள விழுந்த மாதிரி அவனையும் விழ வைக்க முடியும்.
ஆனால் இவன் ஒரு பெரிய நன்மையை செய்வதற்காக கர்த்தர் இதை அனுமதித்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருவேளை இவன் சேனலை பார்க்குறவங்க என்னுடைய படத்தை போட்டு இதை அவன் பேசும்போது இது யார் அப்படின்னு சொல்லி நம்முடைய சேனலை ஒருவேளை பார்க்க வந்தால் நிச்சயமாக அவர்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ள முடியும், இவனுடைய துர்போதனையை அறிந்து கொள்ள முடியும். எனவே கர்த்தர் அப்படி கொஞ்சம் பேர் வருவதற்காக கூட இவனை அனுமதித்திருக்கலாம். எனவே அன்பானவர்களே, இவன் சொல்லுகிறான் என்பதற்காகவோ இவன் ஒரு துர்ச்செய்தியை பரப்புகிறான் என்பதற்காகவோ கர்த்தர் எனக்கு கொடுத்த அந்த ஊழியத்தையோ அந்த செய்தியோ விடப்போவது இல்லை. ஏனென்றால் கர்த்தர் தான் நம்மை நியாயம் தீர்க்கிறவர். ஆகவே தொடர்ந்து இன்னும் இவனை பற்றி சில விளக்கங்களை கொடுக்க வேண்டுமானால் வருகிற நாட்களை கொடுக்கிறேன். இல்லாவிட்டால் நம்முடைய வழக்கமான சத்தியத்தின் செய்திகள் தொடரும் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.